நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா கீவேர்டும் விஷுவல்ஸாக மாறும். கீவேர்டை சொன்ன இந்த ஸ்கெட்சுன்னு சொன்னோன்னே நீங்கள் உண்மையிலேயே அட்டாச்மெண்ட்டாக கவனிச்சிங்கன்னா, இன்வால்மெண்ட்டாக கவனிச்சிங்கன்னா, ஈடுபாட்டோடு அதை அணுகுனீங்கன்னா அது விஷுவலாக மாறுறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே கையில் அடிபட்டுருந்துச்சுன்னா வலிக்கும், வலிக்கிறதுனால அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், உங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? கையோ காலோ தலையோ வலி இருக்கும்போது அது இருக்கிற இடத்த தெரிவிச்சுக்கிட்டே இருக்கும் திரும்பி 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 இல்லையா? இருக்கிற இடத்த தெரிவிச்சிச்சுன்னா அப்நார்மல். எல்லா நேரமும் மனசு தன்னுடைய இருப்பை காட்டிக்கிட்டே இருக்கு அவங்கள்ட்ட. நான் இருக்கேன், நான் சாப்பிட்றேன், நான் கிளம்பிட்டேன், நான் தான் காரணம் அப்படி சொல்லிட்டே இருக்குன்னா மனசு டிசீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
புத்தாண்டு 1ஆம் தேதி நம்ம எல்லாருமே சேலம் ஸ்ரீ பகவத் பவன்ல சந்திக்கிறோம். அதுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிடுறதுக்கு நம்ம இந்த 1ஆம் தேதி நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். அதுக்கு நீங்க கண்டிப்பா உங்க வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க தயவு செய்து எல்லாரும் வாங்க, வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னேறி செல்வோம்.
தாட்ஸ்க்கு முன்னால மனசுல தாட்ஸ் எப்ப கிரியேட் ஆகும், அந்த சோர்ஸ் நமக்கு தெரியணும். thought எப்ப உருவாகும் அப்படின்னா, நீங்க சாதாரணமா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமா இந்த ஸ்கெட்சுன்னு வச்சுக்கோங்க, இதை இப்போ நான் காட்டுறேன், நீங்க பார்க்குறீங்க. இதை பார்த்தோன்னா என்ன தோணுது உங்களுக்கு? ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லுது ஒன்று. அப்புறம் வேற என்ன தோணுது? அது இதுல இருந்து விதவிதமான பிரிவுகள் வந்து உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். இதே மாதிரி வாங்கி வச்சிருக்க, நீங்க வீட்டில் வச்சிருக்க ஒரு ஸ்கெட்சோ, அது எழுதாம போனதோ, அல்லது அது ட்ரை ஆனதோ, அந்த கம்பெனி இன்னொரு கம்பெனி ஸ்கெட்ச் வாங்கி ரொம்ப நாள் வந்ததோ, இப்படி பல தகவல்கள் உங்களுக்குள்ள இருந்து வர ஆரம்பிச்சிருக்கும். இதை நீங்க உருவாக்குனீங்கன்னான்னு கேட்டா இல்லை, நீங்க பார்த்தீங்க, அது உருவாக்கிடுச்சு இல்லையா? நீங்க பாக்குறீங்க இல்லையா? இதுக்கு பேர் வந்து நான் கீவேர்டு அப்படின்னு சொல்றேன். கீவேர்டுங்கிறது நீங்க பார்க்கிற பொருளா இருக்கலாம், அல்லது கேட்கிற பொருளா இருக்கலாம். நீங்க ஏதோ ஒரு வார்த்தையை கேட்குறீங்க, அதை கேட்டோன்னே அப்படி ப்ராசஸ் ஆக ஆரம்பிக்குது. உதாரணமா ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, கடாரம் கொண்டான். அவர் பேசும்போது அந்த வார்த்தை வந்துச்சு, கடாரம் கொண்டான். இப்ப அதை மட்டும் நான் திருப்பி சொல்றேன், கடாரம் கொண்டான் இப்படி சொன்னோன்னா உங்களுக்கு என்ன தோணுது? என்னது? ஒரு படத்தோட பேரு. சரி,
கடாரம்ன்ற வார்த்தை தெரியும்.
கடாரம் அப்படின்னா
தெரியல, அந்த வார்த்தை அப்படி தமிழ்ல தெரியுது.
தமிழ்ல அந்த வேடா மட்டுமே தெரியுது. சரி, யாருக்க வேற ஏதாவது தோணுதா? கடாரம் கொண்டான்,
விக்ரம் மலேசியா.
விக்ரம் மலேசியா, அது அந்த படம். கடாரம் வந்து ஜெயிக்கிறாங்க. சரி, கடாரம்னா சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்.
இப்போ உங்களுக்கு பின்னாடி இந்த கீவேர்டு இருக்குல்ல, கடாரம் கொண்டான்ங்கிறது போய் கீவேர்டாக வேலை செய்யுது. அது வேலை செஞ்சு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுலேருந்து ஒன்றை தூக்கி வெளியே போடுது. இல்லை, அந்த அந்த எல்லையை விட்டு அதனால வெளியே போக முடியாது. அந்த அந்த எல்லை எதுன்னு கவனிச்சிங்கன்னா நீங்கள் படித்தது, பார்த்தது, உணர்ந்தது, சிந்திச்சது, அனுபவிச்சது, இதுக்குள்ளே இருக்கும் கம்ப்ளீட்டாக. இதுக்கு வெளியே அவுட் ஆஃப் சிலபஸ் போகவே போகாது. நம்ம மைண்ட் வந்து அவ்வளோதான் இல்லையா? அதுக்குள்ளே இருந்து தான் ப்ராசஸ் பண்ணுது. இப்போ கடாரம்னோடனே சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வரலாற்று ஆசிரியர் காரணமாக இருக்கலாம், அல்லது ஒரு படித்த தகவல் காரணமாக இருக்கலாம். கடாரம் கொண்டான் அப்படின்னு சொன்னோன்னே படத்தோட போஸ்டர் ஞாபகம் வருதா? படம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அப்படி சொல்லும்போது உங்களுக்கு என்ன விஷுவல் வந்துச்சு மைண்டில்?
படத்தோட காட்சிகள் வரும்.
காட்சிகள் வருது இல்லையா? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா கீவேர்டும் விஷுவல்ஸாக மாறும். கீவேர்டை சொன்ன இந்த ஸ்கெட்சுன்னு சொன்னோன்னே நீங்கள் உண்மையிலேயே அட்டாச்மெண்ட்டாக கவனிச்சிங்கன்னா, இன்வால்மெண்ட்டாக கவனிச்சிங்கன்னா, ஈடுபாட்டோடு அதை அணுகுனீங்கன்னா அது விஷுவலாக மாறுறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த விஷுவலை பார்த்து எக்ஸாம் எழுதும்போது பிட் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மைண்டில் வர்றதை பார்த்து பிட் அடிச்சு தான் நம்ம பேசவே செய்வோம். நம்ம பேசுறதுக்குன்னா நம்ம பேசுகிறோம்னு அர்த்தம் இல்லை, உள்ளே வர்ற விஷுவல்ஸ்ல இருந்து நம்ம பேசுகிறோம். அந்த அந்த கனெக்டிவிட்டியை புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப கிளியராக கொண்டு போகலாம். அப்போ கடாரம் கொண்டான்னோடனே உங்களுக்குள்ள ஒரு விஷுவல் வருதுல்ல, ஒரு விஷுவலும் வரல அப்படின்னா என்ன செய்யும்னா, உங்களுடைய சிந்தனை மொழி, உங்க திங்கிங் லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜில் கடாரம் கொண்டான்னு டைப் பண்ணி ஒரு ஸ்லைடை காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்னா நோ டேட்டான்னு அர்த்தம். அதை பத்தி எந்த தகவலும் உங்களுக்கு தெரியல. அதை போய் நேராக சொன்னா நல்லாவா இருக்கு? அதனால நாசூக்கா சொல்லுது. உங்க தமிழ் மொழியில சிந்திக்கிற நபரா இருந்தா கடாரம் கொண்டான்னு டைப் பண்ணும். இங்கிலீஷ்னா அதவே இங்கிலீஷ்ல KADARAM அப்படி டைப் பண்ணி காட்டும். அப்படி காட்டும். அது பிடிச்ச கலரை பண்ணிக்கிறோம். அந்த கலருக்கு பின்னாடியும் யோசிச்சிங்கன்னா காரணம் கண்டுபிடிக்கலாம். அது ஒரு எல்லோ பேக்ரவுண்டில் பிளாக் கலர்ல வந்திருக்கா, ப்ளூ கலர்ல வந்திருக்கா, போர்டில் லெட்டர்ஸாக இருக்கா, ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கா, இதுக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. ஒவ்வொரு விஷுவல்ஸ்க்கு பின்னாடியும் காரணங்கள் இருக்கும். அது தேவையில்லை. ஆனால் அப்படி இப்போ நீங்கள் முதல்ல ஸ்கெட்சை பார்த்தானே உங்களுக்கு தோணுச்சுல, கடாரம் கொண்டான்னு சொன்னோன்னே உங்களுக்குள்ள உருவாச்சுல, இதுக்கு பேர் தான் தாட்ஸ். சரி, அப்போ கீவேர்ட்ல இருந்து என்ன வருது அப்படின்னா தாட்ஸ் வருது. கீவேர்ட்ல இருந்து வர்றது தாட்ஸ். இந்த thought வந்து நீங்க உருவாக்குனீங்களா, தானா வந்துச்சா?
இதை தான் சிம்பிளா ஒரு வரியில தாட்ஸ் தானா வரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா தானா வரும் அப்படின்னு மட்டும் அதை வாங்கி வச்சுக்கிருவோம், அதை ரியலைஸ் பண்ண மாட்டோம். அப்ப 4-5 விஷயத்தை நம்ம பேசும்போது இப்போ எது thought அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் நம்மளால ஆமா இதுதான் thought போல இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு குறைந்தபட்ச ஐடியாவுக்கு வர்றோம் இல்லையா? இதை வச்சுதான் நீங்க வந்து கன்க்ளூட் பண்ண முடியும் மனசுல எது தாட்டுன்னு. இப்ப பேசுறதோட இல்லாம அதுக்கப்புறம் நீங்க கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா வர்றது பூரா thought தான் தெரிஞ்சிடும், வந்துகிட்டே இருக்கும். நீங்க எதை பார்த்தீங்கன்னாலும், இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா thought வரும், இதை பார்த்தீங்கன்னா thought வரும். கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா திங்கிங்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்க ஏற்கனவே யோசிச்சு வச்சிருந்தது பூரா லோடு லோடாக வரும். இதெல்லாம் தாட்ஸ். தாட்ஸ் வர்றதை இப்போ இங்கே வரலாம். அப்போ ஒரு கீவேர்டை பார்க்குறோம். கீவேர்டு வந்து ஒரு ஒளியாகவோ காதில் கேட்குறதாவோ அல்லது பார்வையில் படுற ஒரு பொருளாவோ ஸ்மெல்லாவோ சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்மெல் அப்படியே மூக்குக்கு வருது. மூக்கில் பட்டோன்னா என்ன ஆரம்பிக்கும்? தாட்ஸ் ஆரம்பிச்சிடும். அனுபவத்திலிருந்து ஆரம்பிச்சிடும். இது அந்த சமையலாக இருக்குமோ, இந்த உணவாக இருக்குமோ அப்படி ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதே மாதிரி வேற என்ன இருக்கு? கண்ணில் பார்க்குறோம், மூக்கில் ஸ்மெல் பண்ணுறோம், டேஸ்ட். ஒரு டேஸ்ட்டை எடுத்து வச்சோடனே டக்குன்னு இதே மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி போகுது இல்லை, அல்லது எங்கள் அம்மா சமையல் மாதிரி இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அப்படி தானாக வர்றது பூரா தாட்ஸ். இது 5 வழிகளில் வரும். அதுதான் நம்முடைய அந்த காது, மூக்கு. இதில் மிச்சம் இருக்க மெய் அப்படிங்கிறது சிந்தித்தல்னு வச்சுக்கோங்க. சிந்திக்கிறது மூலமாகவும் வரும். இப்போ நீங்களா யோசிக்கிறீங்க, சேலத்திலிருந்து நாளைக்கு நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. இது ஒரு கீவேர்டு. ஊருக்கு போகணும்னு நீங்கள் சொன்னோன்னே thought வர ஆரம்பிச்சிடும். இங்கேருந்து இப்படியே அயோத்தியாப்பட்டினம் போவோம், எதில் போவோம், அந்த வேனில் கொண்டு வந்து நம்மளை ட்ராப் பண்ணுவாங்களா, ஆட்டோ அரேஞ்ச் பண்ணணுமா, இப்படி வர ஆரம்பிச்சிடும். கட கட கடன்னு வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? இதுக்கு பேர் தான் தாட்ஸ். அப்போ தாட்ஸ்ங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். கீவேர்டை பார்த்தா வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஆரம்ப கால மனிதர்களுக்கு வந்து உதாரணமாக எப்படி கேட்கலாம், இயற்கை அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணுது?
பஞ்சபூதம்,
இயற்கை பஞ்சபூதம்னா என்ன தோணுது?
நிலம், நீர், நெருப்பு, காற்று.
அப்படி அஞ்சுமே ஒரே லேயரா வருதா? நீங்க ஏதோ படிச்சிருப்பீங்களா?
நமக்கு எதுல
இயற்கைனா என்ன தோணுது? மரமோ மலையோ செடியோ ஏதோ ஒன்று இப்படி தோணுது இல்லையா? ஆதி மனிதர்கள் ரொம்ப நம்மளை விட நம்மளுடைய முன்னோர்கள்னு வச்சுக்கோங்க, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயற்கைனா ஒருவேளை அவங்களுக்கு அவங்களவே தோணிருக்கும். நம்ம வந்து பிரிஞ்சிட்டோம். இயற்கைனா நம்ம இல்லை, இது பூரா மரம் மட்டை காடு எல்லாமே. அப்ப அந்த பிரிதல் இருக்குல்ல, அறிவு வளர வளர இப்படி பிரிஞ்சிருவோம். பிரிஞ்சதுனால இயற்கைங்கிறது நாம் உள்ளிட்ட அனைத்தும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம பார்க்குற அனைத்தும், நம்மளை சுத்தி உள்ளது இப்படி சொல்லிட்டே இருப்போம். பிரபஞ்சம்னா நம்மளும் சேர்ந்தது தானே பிரபஞ்சம், நம்முடைய பங்கு அங்க இல்லையா? இல்லையா? இந்த பின்னணி இருக்கும். இப்படி நிறைய விஷயத்துல நம்ம வந்து டீவியேட் ஆயிட்டோம், தனியா பிரிஞ்சிட்டோம்.
அந்த மாதிரி தான் இதில் வர்ற சிக்கலும். ஆரம்ப கால மனிதர்களுக்கு மனசுன்னு ஒன்று தனியாக இருக்குன்னு தெரியாது. இன்னும் சொன்னால் காடுகளில் வாழ்ற இப்போ இங்கே பழங்குடி மக்கள்கிட்ட போய் பேசுனீங்கன்னா மனசுனா அந்த வேர்டு மீனிங்லெஸ், தேவையே இல்லை. இப்போ உதாரணமாக கை, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இப்போ திடீர்னு யோசிச்சு பாருங்களேன், உங்கள் கை என்ன செஞ்சிட்ருக்கு? யோசிச்சாதான் வரும். யோசிக்கிற வரைக்கும் அது எங்கே இருக்குன்னே தெரியாது, அமைதியாக இருக்கும். அதே கையில் அடிபட்டுருந்துச்சுன்னா வலிக்கும், வலிக்கிறதுனால அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், உங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? கையோ காலோ தலையோ வலி இருக்கும்போது அது இருக்கிற இடத்த தெரிவிச்சுக்கிட்டே இருக்கும் திரும்பி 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 இல்லையா? இருக்கிற இடத்த தெரிவிச்சிச்சுன்னா அப்நார்மல், அதுக்கு பேர் தான் டிசீஸ். ஈஸி அப்படின்னா இயல்பாக இருப்பது, டிஸ்ஈசி அப்படின்னா இயல்பற்று இருப்பது. டிசீஸ்னா வேற ஒன்றும் இல்லை, இயல்பு இல்லாமல் இருக்கும்னு அர்த்தம், அவ்வளோதான். அதுக்கு தனித்தனியாக பேர் வச்சு இது தலை சரியில்லாமல் இருக்குது, கால் சரியில்லாமல் இருக்குது, கை சரியில்லாமல் இருக்குன்னு பேர் வச்சது வந்து மாடர்ன் சயின்ஸினுடைய சிக்கல். டிசீஸ்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். இதே விஷயம்தான் எல்லா நேரமும் மனசு தன்னுடைய இருப்பை காட்டிக்கிட்டே இருக்கு அவங்கள்ட்ட. நான் இருக்கேன், நான் சாப்பிட்றேன், நான் கிளம்பிட்டேன், நான் தான் காரணம் அப்படி சொல்லிட்டே இருக்குன்னா மனசு டிசீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கோளாறு வந்து அங்கே தான் இருக்குது, சும்மாவே இருக்கிறது இல்லை இல்லையா? அதில் நம்ம தலையை வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் திரும்பி திரும்பி. சரி, அது ஒரு பக்கம். இங்கே இந்த ஆரம்ப கால மனிதர்கள் எப்போ அந்நியப்பட ஆரம்பிச்சாங்களோ, எப்படி இயற்கைன்னு சொன்னால் நமக்கு தனியாக தோணுச்சோ, அப்படி அவங்க மனம்னு இருக்கிறத உணர்றாங்க ஒரு கட்டத்தில். உணர்றது அப்நார்மல். நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான வாழ்வியலில் மனம்னு ஒன்று இருக்கிறது தெரியும் போதே அது தனியாக வேலை செய்யுது அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. அந்த நேரத்தில் தான் ஏன் இது பாட்டுக்கு இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கு, ஏன் கண்டதெல்லாம் ஞாபகம் வருது, இப்படி தாட்ஸ் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிற குழப்பம் வருது. இப்படி ஆரம்பகால மனிதர்கள் அவங்க நம்பிக்கைகளையும் விளக்கங்களையும் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் ஆன்மீகத்தினுடைய ஆரம்பகால தத்துவங்கள், மன அமைதிக்கான தத்துவங்கள்.
புத்தாண்டு 1ஆம் தேதி நம்ம எல்லாருமே சேலம் ஸ்ரீ பகவத் பவன்ல சந்திக்கிறோம். அதுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிடுறதுக்கு நம்ம இந்த 1ஆம் தேதி நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். அதுக்கு நீங்க கண்டிப்பா உங்க வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க தயவு செய்து எல்லாரும் வாங்க, வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னேறி செல்வோம்.